அண்மையில் வெளிவந்த சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் தமிழ்நாடு ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி 99 சதவீத தேர்ச்சி விகிதத்துடன் 40 மாணவ மாணவிகள் 480க்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளனர். மத்திய வாரிய உயர்நிலை கல்வி சிபிஎஸ்இ 2023 2024ஆம் ஆண்டிற்கான தேர்வு முடிவுகளை அண்மையில் வெளியிட்டது. இதில் கோவை மற்றும் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி 99 சதவீத தேர்ச்சி பெற்றதுடன் 40 மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேபோல 12ஆம் வகுப்பில் 491 மதிப்பெண்கள் எடுத்து சந்தோஷ், 486 மதிப்பெண்கள் எடுத்த மாலிகா, 483 மதிப்பெண்கள் எடுத்த கார்னிகா சம்யுக்தா, 481 மதிப்பெண்கள் பெற்ற நாரா தேஷ் நிகிதா ரெட்டி, 480 மதிப்பெண்கள் எடுத்த பூமி நாதர்ஷன், 480 மதிப்பெண்கள் எடுத்த அஸ்வின் ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதேபோல 25 மாணவ மாணவிகள் 475க்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சைதன்யா பள்ளி முதல்வர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் என பலர் கலந்து கொண்டனர்.
Good evening, everyone. This is Swati Reddy, Principal of Sri Chaitanya Techno School, Neelambur branch, and I'm very happy. CBSE has declared the results on 13th May yesterday evening, and I'm very happy. Once again, Chaitanya has blown the trumpet of victory this year also in 10th and 12th results. 10th, 495 Vibin NL has secured 495. The next mark was